இந்த நாட்டில் நான் என்று ஒருவன் நினைத்தால், நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆகவே ஆண்டவன் வருவார், வெற்றியை சூடுவார். நாளை ஆட்சி மலரப் போகிறது, யாராலும் தடுக்க முடியாத வரலாற்றை நாம் படைப்போம். ஒரே மணி நேரத்தில் இவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறார்கள் என்றால் நான் இந்த இயக்கத்தில் இணைந்தது ஒன்று, நான் இந்த தொகுதிக்கு கடுமையாக உழைத்தது ஒன்று என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. முதலே நான் கண்ட தலைவர் நாம் இதயங்களிலே குடிகொண்டிருக்கிற புரட்சித் தலைவர் அவர்கள். மூன்று முறை தமிழ்நாட்டில் நிரந்தர முதலமைச்சர், இரண்டாவது முறையாக நான் கண்ட தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள்.